Hi friends, நம்மள சில பேருக்கு பார்த்திங்கன்னா தைரியமாக இரு, பயப்படாத அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்ம என்னெல்லாம் பண்ணால் நம்ம தைரியமாக இருக்கலாம் பயப்படாமல் அப்படின்றது நம்மளுக்கு தெரியவே தெரியாது. சின்ன சின்ன விஷயத்துக்கெலாம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பயம் வந்துடும். நம்மக்கிட்ட ஒரு விஷயம் இல்லை அப்படின்ற எண்ணம் பார்த்திங்கன்னா நம்மளோட தைரியத்தை கண்டிப்பாக குறைக்கும். நம்மக்கிட்ட இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சி பாருங்கள், அது வந்து நம்மளோட தைரியம் வந்து அதிகமாகிற மாதிரி தான் இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா கடந்த காலத்தை பற்றி யோசிக்கிறது, இல்லைன்னா நடக்க போகிறத பற்றி யோசிக்கிறது, இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா நம்மளோட தைரியத்தை கண்டிப்பாக குறைக்கும். இப்படி பண்ணியிருக்கலாமே, அப்படி பண்ணியிருக்கலாமே அப்படின்னு சொல்லி யோசித்து இப்படி நடந்துடுச்சு அப்படி நடந்துச்சுன்னு சொல்லி யோசிக்கிறது பார்த்திங்கன்னா நம்மளோட தைரியத்தை கண்டிப்பாக குறைக்கும். ஃப்யூச்சரில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போதும் பார்த்திங்கன்னா நம்மளோட தைரியம் கண்டிப்பாக குறையும். இப்போ இருக்கிற நம்மளோட நிகழ்காலம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஏற்ற மாதிரி நம்ம யோசிக்கிற மாதிரி நடக்கலை அப்படின்னு நம்ம யோசிச்சுட்டே இருக்கும்போதே பார்த்திங்கன்னா நம்மளுடைய தைரியம் இழந்து நம்ம வந்து பயப்பட ஆரம்பிச்சிருவோம். ஏன்னா மாற்றம் ஒன்றே மாறாதது, மாற்றம் வந்துருமே அப்படின்னு நினச்சி நம்ம பயந்துகிட்டே இருந்தோம்னா அது நம்மளை வந்துட்டு பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நம்மளுக்கு அது பயமாகும். மாற்றத்தை நம்ம ஏற்க ஆரம்பிச்சிட்டாலே பார்த்திங்கன்னா நம்மளை அது வந்து நம்ம தைரியப்படுத்தும், பயப்பட மாட்டோம். நான் ரொம்ப பாவம், நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், எனக்கு மட்டும்தான் இப்படிலாம் நடக்குது அப்படின்னு சொல்லி நம்மளே நாமே வந்து பார்த்திங்கன்னா பாவப்பட்டுக்கிறது பார்த்திங்கன்னா நம்மளை கண்டிப்பாக பயமுறுத்தும், தைரியம் கொடுக்காது. ஆனால் நீங்கள் எப்படி யோசிச்சு பாருங்களேன், நான் வந்து சின்ன வயசுலேயே பார்த்திங்கன்னா நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சிட்டேன், இது என்ன பெருசாக, நான் இதை விட இன்னும் நல்லா வந்துட்டு எல்லா விஷயத்தையும் வந்து என்னால் தைரியமாக ஃபேஸ் பண்ண முடியும் அப்படின்னு நீங்கள் யோசிச்சு பாருங்களேன். இதை விட நான் நல்லா சிறப்பாக வந்துட்டு எல்லா விஷயத்தையும் நான் பண்ண முடியும் அப்படின்னு நீங்கள் நினச்சி பாருங்களேன், உங்களுக்கு தைரியம் தானாகவே வரும். எந்த விஷயத்தை உங்களால் கண்ட்ரோல் படுத்த முடியுமோ அதை மட்டும் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு நினைங்க. எதை உங்களால் கண்ட்ரோல் படுத்த முடியாதோ அதை தான் நான் கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பயம் வரும். அந்த இடத்துல உங்களுக்கு தைரியம் இருக்காது. பெண்கள் நம்ம தைரியமாக இருக்கணும்னா இல்லைன்னு எதையுமே யோசிக்கக்கூடாது. மாற்ற முடியாத விஷயத்த நம்ம மாற்றியே ஆகணும் அப்படின்னு நம்ம வந்து யோசிக்கக்கூடாது. மாற்றத்தை வந்து நம்ம ஏற்றுக்கிட்டு பழகிக்கிட்டோன்னா நம்மளுக்கு அது தைரியப்படுத்தும். நம்மளால் முடியும் அப்படின்னு நம்ம யோசிக்கும் போது கண்டிப்பாக அது நம்மளுக்கு தைரியப்படுத்தும், பயமுறுத்தாது. கடந்த காலத்தை பற்றி யோசிக்காமல் இப்போ இருக்கிறதுக்கு நன்றி சொல்லி நம்ம பழக ஆரம்பிச்சிட்டா நம்மளை அதை தைரியப்படுத்தும். Thanks for வாட்சிங். பாய்.